Hello viewers, welcome to Expertisor Jobs. Today பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் தாங்க பார்க்க போறீங்க. அறநிலையத்துறையிலிருந்து தாங்க இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு. எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலிருந்து தாங்க. இது என்ன ஜாப் போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அருள்மிகு ஸ்ரீ அர்த்தநாதீஸ்வரர் திருக்கோயில தாங்க அந்த காலி பணியிடம் வந்திருக்கு. என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா ஓட்டுநருங்க. மொத்த எண்ணிக்கை நாலு. சேலரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருந்தா போதுங்க. அது போக அடிஷனல் கனரக வாகன ஓட்டுநர் பெற்றிருக்க வேண்டுங்க. முதலுதவி குறித்து சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஒரு வருடம் ஓட்டுநர் முன் அனுபவம் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஏதோ ஒரு இடத்துல நீங்க வந்து ஒரு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா பெஸ்ட்னு சொல்றாங்க. முழுக்க முழுக்க இது ஹிந்துசம் ஓரியன்டான கோயில் தாங்க. ஸோ நீங்க வந்து ஒரு இந்துவா இருக்கணும் மெயின் பேராமீட்டர். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த விண்ணப்பம் வந்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள வரணும். அது அஞ்சு மணிக்குள்ள வந்து சேரணும்னு சொல்லியிருக்காங்க. முகவரி பாத்தீங்கன்னா உதவி ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு அர்த்தநாதீஸ்வரர் திருக்கோயில், திருச்செங்கோடு நகர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் ஆறு மூணு ஏழு இரண்டு பதினொன்று. அந்த அட்ரஸ்க்கு தாங்க உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சுடணும். இதை எப்படி சப்மிட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெப்சைட் இருக்கு. அதில் போய் நீங்க உங்களோட டீட்டெயில்ஸை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். என்ன மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம்னு இதுதாங்க. உங்களோட ஃபோட்டோ, உங்களோட பேரு, தந்தை கணவர் பாதுகாவலர் பெயருங்க, பிறந்த தேதி, ஆனா பெண்ணா, நிரந்தர முகவரி, பன்னெண்டு இலக்கு ஆதார் அட்டை இருந்தால் அந்த நம்பர் அனுப்பிச்சிருங்க. தொலைபேசி என்ன மென்ஷன் பண்ணணும், மின்னஞ்சல் முகவரி, மதம் என்ன, விண்ணப்பதாரர்கள் அந்த பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற வேண்டிய டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கிளியராக மென்ஷன் பண்ணிருங்க. எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பிடிஎஃபா கிளியராக படிச்சுட்டு என்னென்ன அட்டாச்மெண்ட் வைக்கணுமோ அதெல்லாம் பார்த்துட்டு அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சுட்ருங்க. என்ன வியூவர்ஸ், ஒரு சூப்பரான ஒரு ஜாப்னே சொல்லலாம். மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.